தொலைக எல்லாம் எந்திரிச்சிட்டாங்க. வா எந்திரிப்போம், டைம் ஆச்சு, அவ்வளோ லேட்டாக போயிடும். எங்கே இருக்காங்க பூச்சி மக்கா? இந்த ஒரு பொட்டச்சி, இவன் அந்த கடா குட்டி. டேய் நேற்று மாதிரி ஓடியா திரும்ப குடு குடு குடுண்டு என்னடா கோச்சனோட தம்பி. வாங்க சரி கிளம்புமா, தண்ணிக்கு விட்டு கிளம்பணும். என்ன இங்கே நிற்கிறியா? ஆஹா அந்த சோழி ஆகாது, வா ஓடிய போவோம். நேற்று மாதிரி குடு குடுன்னு ஓடியாந்துருந்த ரெண்டு பேரும் அண்ணன் தங்கச்சி. அண்ணா பூச்சி மகளே என்ன இங்கே வந்து சீட்டு பிடிச்சிட்டு? ஆகா இத்தனை நாள் உங்கள் அம்மா அங்கிட்டே இருப்பீங்க, இப்போ மட்டும் இங்கிட்ட தான் பூச்சி விடுறீங்க. ஓ மேஞ்சா தாண்டா பெருசாகிடுவ போகிற புள்ள எங்கள் ஊர் வயிறு பற்றியா எப்படி இருக்குண்டு. வா கிளம்புமா. இப்போ கத்தவே மாட்டேன்ற ஊமையாக இருக்கா. வா கிளம்பு, எல்லாம் ரெடியாக இருக்காங்க பாரு. அதுக்குள்ளே வெளியே இருந்து உள்ளே ஓடியாட்டீங்க. ரெண்டு மகனே என்னண்ணே பசிக்குது வாயுவில் கத்திரியா, வேகமாக வாடா போகணும். பரவாயில்ல கொஞ்சம் தங்கிருக்கேன். சாணியாக போடுங்க, ஒரு இதை தெருவில் சாணியை போடாமல் நின்றுங்க, சாணியை போடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் டெய்லி இப்படி தான் எந்திரிச்சு நிப்பாட்டணும். இல்லாட்டி சாணியை ரோட்லேயே போட்டுருவாங்க. நிப்பாட்டோம்னா மொத்தமாக இங்கனே போட்டுருவாங்க. நல்லா போடுங்க, இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குண்ணே. ரெட்டியாக இருக்கா ஒரு கிரேசி. வாங்க கிளம்புமா ஸ்கைபாலே, அட்டென்ஷனாக இருக்க. அம்மனே உன்னை கடைசியில் கழட்டணும், ஏன்னா அவுத்து விட்டுனே அடுத்த வீட்டுக்கு போய் அரிசி பறக்க போயிடுறா பைய உள்ள. அதனால் அவளை கண்டுபிடிக்க முடியல. அவுத்து விட்டுனே பாருவேன் ஓடியே போயிடுவா. இவ்வளோ மோசமானவ. எங்கிட்டாவது இருந்தால் அரிசி பறக்க கரெக்டாக அந்த அங்கிட்டு போய் அந்த தெருவில் போய் அந்த கிணத்தை சுற்றி அப்படி போயிடுவா. அந்த பரவத்தியா அவுத்து விட்டுனே ஓடிடுவா. வெள்ளை மண்டை எனக்கு வெள்ளை மண்டை இப்படி தான் ஓடிவா. ஹொய் அம்மனே அப்படியே சொன்னாலும் கேட்க மாட்டேன், ரெடியாக இருக்க. சரி வாங்க கிளம்புவோம். என்ன அங்கடா வரவையில் வீட்டுக்கு வரீங்க, இந்த வரேன் அத்தை புடி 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 ஓடி கிளம்புமா. வா போகணும் ஓடியா. ஆ சரி சரி வந்து பார்க்கலாம், பிள்ளைய பார்க்கலாம், எங்கே வரலாம் வா போவோம். இங்கே நின்ட்டா இவங்கெல்லாம் போயிட்டேன். பூச்சிம்மா கூட இன்றைக்கி வந்துருச்சு. இன்றைக்கி என்னமோ நம்ம ஸ்கைப்பால் கொஞ்சம் கடைசியில் வர்றா. இப்போ வராளா என்னன்னு தெரில. கால் பின்னங்கால் வந்து சரியாக ஊண்ட மாட்டேறா, முள் இருக்கான்னு தெரில. அந்த நாய் கடிச்சதில் அந்த கால் அது முன்னங்கால், ஆனால் என்னமோ பின்னங்கால் இருக்கா, போய் பார்த்தா தான் தெரியும். ஹலோ நண்பா எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். இன்றைக்கி கொஞ்சம் கிளைமேட்டு மழை கோணமாக தாங்க தெரிகிறது. நரி குள்ளநரி உன் மம்மி வரட்டும், அவன் வரும். அவளும் கண்ணு தான் கடைசியில் இருக்கா. எல்லாத்தையும் ஒன்று சேர்க்க. இந்த இடத்துல நாய் டேஞ்சர்ஸ் ஏரியா, எது பின்னாடி வருதோ அதை கரெக்டாக அட்டாக் பண்ணிடும். அந்த நாய் கரெக்டாக கூட கண்டுபிடிச்சிருக்கு. நில்லு நில்லு, ஏ சிட்டுப்பிள்ள, நீங்கள் தான் நாயை அவங்க அம்மாட்ட கடிக்க விட்டுற. நீ நல்லா விவரமாக தாண்டி இருக்கே சிட்டுப்பிள்ளை. ரெண்டு பேரும் வாங்க, அணையை நிப்பாட்டி வச்சிருக்கேன், அதுக்கு மேலே தடுக்க முடியாது, புடச்சிக்கு போயிடுவாங்க. ரெண்டு பேரும் நடக்க முடியல, என்னன்னு தெரில. இந்த க நரி குட்டி போட்டதுலேருந்து இருக்கிற ஆடெல்லாம் வம்பு கழுத்து பார்க்குறா. ஒரு சுத்துக்கு வா, எதையும் மோதி பார்ப்போன்றா. கரடி பின் வாங்குறாங்க. ஏன் யாத்தே ஏ குள்ள நரி என்ன என்னன்றேன், வேற லெவலாக ஆகியிருக்க. ஏ யாத்தே நீ அப்போ தீ நீ தலைமை அமைச்சர் ஆயிடுவ போல. நீயும் நம்ம யார் அந்த மொசக்குட்டியா நல்லா மரம் மரத்துக்கு பூ பழக்க பழகிட்டு நல்லா பழகிட்டாங்க இந்த சிறுபாண்டுகள்லாம். இந்த பூ அதுக்கேற்ற மாதிரி இந்த மரத்தை நல்லா பூ இருக்குங்க. அதனால தான் இப்போ ஓடுறாங்க. இன்றைக்கி இந்த பக்கம் வந்துடக்கூடாது, நம்ம நேராக அப்படி போயிருக்கணும், முள்ளுக்குள்ளேயே போய் அப்படி போயிருக்கணும். நாளையிலேருந்து பிளானை மாற்றிட வேண்டிதான். எம்பிட்டு நட நடந்து கரைக்கு வந்துட்டாங்க. கரெக்டாக அந்த இடத்த வந்து பிடிச்சிக்கிறாங்க. கரமெல்லாம் ஏற்றக்கூடாதுங்க, அங்கிட்ட ஒன்றும் இல்லை. இருந்தாலும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒன்று ரெண்டு வரிசையாக ஏறிட்டீங்க. ஒருத்த நேரம் விட்டால் எல்லாரும் முதல் முதல்ல ஏறுவாங்க. இதில் செந்தட்டி இருக்குங்க, அதுக்கு தாங்க ஏறுறாங்க. இவங்களாவது புல்லு மேய ஆகுது. நல்லா கோரா இருந்துச்சுக்க, அதுக்குள்ளே பட்டு போயிடுச்சுங்க, எல்லாம் போயிடுச்சு. கரடி மகளே, ஏ கரடி மகளே, ஸ்கைபால் பேத்தி மேய்யா. நேற்று ஒரு கரெக்டாக ஒரு அஞ்சரை போல் இருக்கும். அஞ்சு மணி கூட அஞ்சரை கூட ஆகாது, அஞ்சு மணி தான். அந்த ஒரு சாரை விழுந்துச்சு. எங்கேயோ ஒரு இடத்துல மழை பெஞ்சிச்சு. ஆடி காத்தாலிக்கு வந்து லைட்டு சாரை விழுந்துச்சு. குட்டிக்கு போட்டுக்கு எல்லாம் ஆடு ஓடுதுங்க, விடு விடு விடு. செம்பரி ஆடெலாம் நம்மளோட ரெண்டு கால் பாய்ச்சியில் பறக்குது பயவில்லை. அப்போ லைட்டை நின்றுச்சு. அதுக்கப்புறம் சரியாக மேலே அப்புறம் தம்படியாக நுப்பாட்டி வச்சு கரெக்டாக ஒரு ஆறே கால் போல் தான் போனோம். அது வரைக்கும் முக்கால் மணி நேரம் கம்மாக்குள்ளேயே மேய்ஞ்சாங்க. இது வரைக்கும் வந்தாங்க. எங்கே அங்கேருந்து திருப்பி நடுக்கம்மா வரைக்கும் கொடுக்க வந்து மேய்ச்சிட்டு அப்புறம் ஒரு இதாக போனோம். அந்த சாரை கொஞ்சம் விட்டுருந்தோம், ரொம்ப லேசாக வந்துச்சு. வீட்டுக்கு ஓடிப்பாங்க. அருவாச்சியில் கத்துறா யாத்து எப்போ வாங்கடா எல்லாம் ஓடுறாயிடா, பிள்ளைய கூப்பிட்றா. என்ன கற்று கத்துற கருவச்சே, நீ கத்துற கத்து உண்மையாக சொல்கிறீ. ஓ மகா ஏன் இப்படி கத்துறாண்டா, ஒன்ன மாதிரியே தான் இருக்கா. உள்ள ஒருத்தி மேய்ஞ்சிக்கிருக்கா. வேன் கோயின் வேன் கோயின். ஆஹா வந்துட்டானா, அவ்வளோதான் ஓடி போயிடுவா. நல்லா உள்ள பச்சை பசேன்னு புல்லு கிடக்கு. அதனால தான் பயப்படையே இந்த இடத்த விட்டு நகராமல் போயிடறாங்க. அது என்ன அதிசயமாக இருக்கே. இல்லாட்டி நேரம் தான் அந்த பெரிய மரத்தை பார்த்து பூ பறக்க போயிருப்பாங்க. வாடா தம்பி விரும்பாண்டே, என்ன பண்ணுறீங்க அண்ணன் தங்கச்சியா? புல்லு இருக்க இடத்த விட்டு புல்லு இடத்துல தின்னுக்கிறீங்களா? உங்கள் தங்கச்சி அங்கிட்டு திரும்பிக்கிறா. ஏன் அங்கே வாடா கோச்சன் தம்பி. ஆ அப்படியே பூச்சி மாதிரியே அந்த கை காலு அப்படியே அவனுக்கு இருக்குங்க. அவளுக்கு கூட அப்படி இல்லை, நம்ம கடா மாதிரி இருக்கு. இது பூச்சி மாதிரியே அப்படி இருக்குது. தண்ணி தாக எடுத்துச்சு பயவில்லைக்கு. நம்ம ஸ்கைஃபால் காலு பின்னாடி காலு ஸோ நொட்டாங்கால்னு நினைக்கிறேன். இந்த கால் தான் கால் ரொம்ப நொண்டான். இந்த முள் இருக்குங்க, அதான் பயவில்லை என்னடான்னு பார்க்குறேன். எடுத்தாச்சு, ஆப்ரேஷன் சக்ஸஸ். ஓகே, எவ்வளோ தூரம் தான் இருக்குது. நான் அவ்வளோதான். அதான் பயவில்லை என்னடா கால் நோண்டிக்கிட்டே வராளே, இப்படி பரப்பால ரெக்க கட்டிண்டு மெய் வாய் கட்டாத புள்ள கடிச்சிக்கிருக்கா. சரி வாங்க வயக்காடு கொட்டி போய் நேற்று மேய்ச்ச அந்த நல்ல மேட்சை கிடக்கு. நான் ரெண்டு பேரும் வந்துட்டாங்கப்பா. ஏ நண்டு பகலை, ஏ என்னண்ணே என்னண்ணே எங்கிட்டு பாருண்ணே, உன் மம்மியை காணோமா? அவளை கண்டுக்கிறாத, நீ வாடு வகுத்துனே மேய்ச்சிக்குங்க. இப்போ தான் உங்களுக்கு டேங்க் ஃபுல்லாயிரும். ஆடி காற்று அடிச்சிருச்சுங்க. ஒரு வாரமாக காற்று எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ ஆடி காற்று அடிச்சிச்சு. சாயந்தரம் பாருங்கள் உப்பு காற்று அடிச்சிரும். அப்படியே மாற்றி மாற்றி ரொட்டேஷன் ஆயிடுச்சு. நல்லா மேகம் வரட்டது என்ன அவ்வளோதான். மக்காச்சோளத்துக்கு இன்னிலேருந்து தான் களையே வெட்ட ஆரம்பிச்சிருக்கோம். எங்கிட்ட கொஞ்சம் அந்த கேப்பில் வெட்டி விட்டோம்னா அப்புறம் அவ்வளோதான். இன்னும் அடுத்த மழை வந்தோன்னே உரம் போட்டுக்கணும். ஆனால் ஊட ஒரு மழை வேணுங்க, பேஞ்சாதான் அந்த ஈரப்பதம் இருந்துக்கிட்டே இருக்கு. ஏன்னா களை வெட்டிட்டோம்னா ஈரப்பதம் இருக்காது வேறு. மழை பெய்யுன்னு பார்த்தோம், பட் கொஞ்சம் இன்னும் பின்னுக்கு இழுக்குது. பார்ப்போம், இன்னும் ஒரு பத்து நாள் கழிச்சு வந்தாலே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தானே பார்த்தேன் என்னடா பூ பறக்க போகாமலே இருக்காங்களேன்ட்டு. பூ பறக்க ஸ்பெஷலிஸ்ட்டு. பூ இங்கே நிறையா தாங்க இருக்குது. அவங்க ஒன்று ஒன்று எவ்வளோ பெரிய பூ. ஸ்கைப்பலை எங்கே ஒரு பூ ஸ்கைப்பலை எவ்வளோ பூ இருக்கு. ஒரு வரு வரு இந்த கையில் எடுத்து கொடுக்குறேன். முட்டு முட்டாத, அவ்வளோ உன் பேத்தி தானே எங்கே போனாலும். அவ்வளோ நிறைய மாதம் குட்டி. இவ்வளோ பா உத்து பார்த்து உத்து பார்த்து ஒளிச்சு ஒளிச்சு வீட்டில் வைக்கிறீங்க, ஏன்னா வேறு ஆடு முட்டிடக்கூடாதுன்ட்டு. இப்போ இவ்வளோ வீட்டில் சிக்குனா முடுத்தான், அப்படியே சிட்டுப்புள்ளையே முட்ட ஆரம்பிச்சிட்டான். நம்ம ஸ்கைபாலோட பிள்ளையை காட்டுங்க காட்டுங்கன்னு கேட்டிருந்தீங்க. நானும் உங்ககிட்ட காட்டவே இல்லை. பைபிளில் வீட்டில் தான் இருக்கா ஒரு கடா குட்டி, கடைசி பிறந்த கடா குட்டி இருக்கா. அவன் நல்லா வெடிப்பாக இருக்கியா, ஆள் பார்த்தீங்கன்னு அவனுக்குலாம் பேர் வச்சாச்சு. வேற லெவல் வீட்டில் நல்லா சேட்டை பண்ணுவான். கொஞ்சம் பால் கொஞ்சம் கம்மியாக இருக்கனால அவளுக்கு பால் டப்பா வாங்கி கொடுத்து கொடுக்குவேன். அவன் ஒரு குட்டி இருக்கனால அவனுக்கு பிரச்சனை இல்லைங்க. எவ்வளோ நூறு பால் அவ்வளோ தான் குடிப்பான். ஆனால் நல்லா படு குட்டிமா கூட அவனும் குட்டிமா தான் ஒரு ஃப்ரெண்டு. நல்லா ஜாலியாக விளாண்டு கேசா. அவன் பொட்டை குட்டியாக பிற காமிட்டான். நல்லா அவனுக்கு நல்லா அறிவு இருக்குங்க. நீங்கள் கேட்கலாம், என்ன ப்ரோ நம்ம வெள்ளை மண்டையன், கோச்சன், பலூன் பாண்டி, அதுக்கப்புறம் வேறு நம்ம மூலி பையன், எலிபுலி அவன் எலி மகன், கருஞ்சிரத்தை, இவங்கெல்லாம் மறந்துட்டான்னு கேட்டிங்களா? உண்மையிலே மறக்கலைங்க. அவங்கள ஃபோட்டோ எடுத்து போய் எப்பயும் பார்த்துட்டு போய் நம்ம பழைய சூர்யா, மைக்கேல், என் நண்பன் மைக்கேல், அவன் உண்மையிலே மைக்கேல் சொன்னாலே கரெக்டாக திரும்புவாங்க. அப்படி ஒரு அவன் நல்லா நண்பன். ரிக்கி பாண்டி, வடக்கும்பட்டி ராமசாமின்ட்டு அவனை அவன் நல்லா, அவங்கெல்லாம் மறக்க மாட்டேன். எல்லாத்தையும் ஃபோட்டோ அந்த பழைய வீடியோலாம் இருந்துச்சுங்க. அதெல்லாம் அப்படியே முடிஞ்ச அளவுக்கு அழிக்காமல் வச்சுருப்பேன், அப்பப்போ பார்த்துக்கிட்டே இருப்பேன். அது அதை விட முக்கியமானது என்னடா, நம்ம ஸ்கைபாலுக்கு போன விட்ட மூணு மூணு மூலிக்குட்டி பறிச்சல, அதில் அந்த டோனிக்கா, அவன் மொதல் அந்த பொட்டை குட்டி இருந்துச்சு. அப்படியே நம்ம கரும்பூரில் இருக்கும். அவ பேர் டோனிக்கா. அவன் கூட சொன்னான்னு தெரில, டோனிக்கான்னு கூப்பிட்டு அப்படி திரும்புவா. அடுத்த ஸ்கைபால் நீ தாண்டி அப்படி சொல்லுவேன். அந்த மாதிரி நல்லா இருந்தா. இப்போ இவ்வளோ நேரத்தில் இறந்து போயிட்டா. அதுக்கப்புறம் அவனுக்கு பின்னாடி இருந்தது ஒரு கருப்புல சுத்த கருப்புல மூலி குட்டி இருந்துச்சு, சரியான பிரெட். அது வந்து ஊமையன்னு சொல்லுவேன் அவனை. அதுக்கப்புறம் கடைசியில் இருக்கிறதுக்கு அவன் விக்கி பாண்டி. இவங்கெல்லாம் எல்லாம் ஃபோனுக்குள்ளேயே இருக்காங்க. ஆடா பண்ண மரம் மகனே, ம் எங்கடா அவனாங்கடா, நீ மட்டும்தான் இருக்க. அவங்க ஓடியா இந்த தண்ணியாக குடிச்சிட்டு காற்றடிக்குது. இன்னைக்கு நல்லா நல்லா நிற்க மாட்டாங்க. ஏன்னா அவன் அவன் இன்னைக்கு வெயிலே நல்லா மேய்வாங்க. சண்டை போட்டாங்கடா, நல்லா தாண்டா இருந்தீங்க, எதுக்குடா சண்டை போடுறீங்க ரெண்டு பேரும்? ஒரு கட்டத்தில் கோபமான அவனை முட்டிடுறான். ஆனால் அவன் கோவப்பட்டா இவனை எடுத்து முட்டிடுறாங்க. ரெண்டு பேரும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்லேயே ஓடிக்கிருக்காங்க. என்னைக்கு பெரிய சண்டை வரப்போகுதுன்னு தெரில. எதுக்கு இப்படி ரேஸ் வச்சு ஓடிக்கிறீங்க? ஆ என்ன நெத்து அப்படி விளைஞ்சா நிற்கிது, இந்த ஓட்டம் ஓடுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம பலூன் தாங்க. பலூன் தான் இழுத்து கொஞ்சம் பறந்து கொண்டா ஒரு நெத்து கூட இல்லை பயவில்லை. எதுக்கு தான் தேவையில்லாம இப்படி ஓடிக்கிட்டே இருக்காங்கன்னு தெரில. என்ன கோகோ உள்ளே போய் ஒன்று விடாமல் திட்டுட்டீங்களா? ஆ எதுக்கு இந்த ஓட்டம்? எங்கே இருக்கு அந்த பலூனு? பலூன் பய உள்ள என் பலூனே என்ன ஓட்டம் விட்றா, என்னமோ குமரி எனக்கா குட்டி வவுத்துக்குள்ளே ஒரு குட்டி இருக்குது, நிறைய மாதம் இருக்குது. என்ன வேகத்தில் ஓடுறா தெரியுமா? அந்த சிறுவாண்டுக்கு ஓடுவாங்க இந்த குரூப் புள்ளிமான்லாம் அந்த மாதிரி ஓடுறாங்க. நெத்து பறக்க ஒரு நெத்து கூட இல்லை. கடைசியில் வெறும் வெறும் மரத்தை பார்த்துட்டு வந்தாங்க. தண்ணி குடிப்பாங்கன்னு பார்த்தேன்னா எங்கிட்ட இழுத்து கொண்டாங்க. இன்னும் இந்த அங்கிட்ட ஒரு நாத்தாங்கால் இருந்துச்சுல, அந்த பக்கம் போய் பார்ப்போம் தண்ணி இருக்காண்டு. ஏன்னா எங்கிட்ட பாய் நேற்றே கொஞ்சமாக தான் கிடந்துச்சு. மோட்ரு ஓட்டினா தான் இருக்கான். ஆனால் மோட்டரும் ஓட்ட முடியாது, இந்த பக்கம் தான் போகணும். இதில் தண்ணி இருந்தால் இல்லாட்டினா நேராக அங்கே போகணுங்க. நம்ம ஒரு அழிவாடு மேட்சம் பாரு, அங்கே போகணுங்க அம்மாக்குள்ளே. எங்கே தான் இருக்குது என்ன இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? அந்த அந்த மேட்சாக நினைக்கிறீங்களா? அந்த ஒரு காலத்தில் போய் மேட்சம் பாரு செந்துட்டியா அந்த வேலி மசாலா ஏரியா அதை நினைக்கிறாங்க. தண்ணி இல்லாமல் அங்கே போக முடியாது, அப்புறம் சும்மா மொத்தம் நிற்க மாட்டாங்க. அங்கேயும் தண்ணி கிடையாது. இந்த செம்பரி ஆடு வந்துட்டு அப்படியே திரும்புதுங்க, தண்ணி இல்லை. சரி வாங்க, இங்கேருந்து ரெஸ்ட் எடுக்க போகிறீங்களா? நீ சும்மாவே ரெஸ்ட் எடுக்க மாட்டீங்க, உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? வந்து வந்த வழியே திரும்ப வேண்டியதாண்டே. தண்ணி இல்லை, நான் அடுத்த ஏரியா போய் பார்க்கணும். ஊரணி, அதை விட்டால் வீடு. அதே போல் இங்கே வயக்காட்டில் மேட்ச் இல்லைங்க.
இந்த ஏரியாவில் கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ஆயிரம் உருப்படி ஏன்னா பக்கத்தூர்லேருந்து செம்பரியாடு மேய்தா மொத்த புட்டு இல்லைங்க. நம்ம கம்மாயில் விழுந்து கூட இல்லைங்க. உண்மையில நம்ம கம்மா பரவாயில்லைங்க. இப்போதைக்கு ஆடு நிற்க மாட்டேன்றாங்க. திரும்பவும் அபவுட் டன் you turn அப்படியே திரும்பிருங்க. விடிய விடிய மேய்ஞ்சால் வகு நிறைய ஏரி, தண்ணி இல்லாத ஏரியா அந்த ஏரியாப்பா. இப்போதைக்கு இந்த இடம் பாலைவனம் தான். என்ன பிளான் பண்ண போகிறீங்க? ஆ ஒன்றும் கிடையாது. டேய் நீ கிணத்த தான் சுத்த வேண்டியதான். கிணற கிணறு எட்டி பாட்டுக்கிட்டே தெரியுங்க. கச்சா என்ன ரெஸ்ட் எடுக்கிறாயா? ஓய்வு எடுக்கிறாயா? ஆ கச்சா ஆத்தி முட்டைக்கண்ணி முட்டைக்கண்ணி கண்ணு தாண்டி உனக்கு அழகு. முட்டைக்கண்ணி சின்ன பிள்ளை எப்படி இருந்தா பாலே வைட்டா வாரு. நம்ம அக்னியை ஓடி பிடிச்சி விளாண்டுக்கு இருக்கா. தண்ணி நல்லா இருக்காடா? பைவுலையா அவரு எட்டி பார்த்துறாடா. தண்ணி கீழே போயிடுச்சு, ஒரு ஒரு மட்டத்துக்கு கீழே போயிடுச்சு. உய் ஏலே திசாமனே தென்னாவட்டு பேரா பேரா அங்கெல்லாம் எட்டி பார்க்காதடா பேரா, நீ பாட்டு டைவை போட்டு விட்றாத. வா ஓடியா வாங்கிட்டு வாங்க. தெனாவட்டு முருங்கைக்கீரை சாப்பிடுகிறாயா? முருங்கைக்கீரை சாப்பிட்டால் கண் காதுக்கு நல்லா கேட்கும், காது நல்லா கேட்கும். உனக்குலாம் காது கேட்க மாட்டேங்குதுல்ல. ஒரு ஒருத்தனை கொடுத்தா எல்லாரும் வந்துட்டாய்ப்பா. எத்தனை பத்து பிடிச்சி கொடுக்க? தா பட்டச்சிலவே பாதி பாதி கடிச்சிக்க. நீ ஸ்குட்டி நீ கொஞ்சம் எடுத்துக்க வேணாமா? அடுத்து யார் இருந்தா பழுனே நல்லா ஓட்ட ஓடுறையில இருந்தா கீழே ஓடாங்கடா பாயிலா. செம்பரியாடு நம்மளை பின் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இவங்கெல்லாம் எங்கிட்டு போய் தண்ணிக்கு விடுறாங்கன்னு எனக்கு சரியாக தெரிலங்க. வாங்க ஓடியா. சரி நம்ம ஒரு பக்கம் நம்ம தண்ணியை தேடி போவோம், பயணம் தேடுவோம். இப்போ பாருங்க, இங்கே எருக்கலைக்கு பஞ்சம் இல்லை, அம்புட்டு எருக்கலை கிடக்கு. கம்மாக்குள்ளே எருக்கல் இல்லாமல் இருந்தோம் இப்போ. ஆனால் அவளுக்கு கால் சரியாயிடுச்சுங்க. எங்கே இருக்கா அந்த இருக்க வரலா? அந்த வரலா கொஞ்சம் கண்ணெலாம் ஊன்றா. இப்படி இருந்தா சரியாயிடுச்சு, பரவாயில்ல. எருக்கல் நல்லா சூப்பராக கை கொடுக்கறது. என்னங்கடா ரொம்ப வெயில் அடிச்சோன்னே ரெஸ்ட் எடுக்க போகிறாங்களா? முதலே சொன்னேன், எங்கடா கேட்குறாங்க. காற்று அடிக்குது, ஆனால் இவங்க நிற்க மாட்டாங்க. இவங்களை பற்றி எனக்கு தெரியாதா? மேயிறவங்க மேய்வாங்க. ரெஸ்ட் எடுங்க ரெஸ்ட் எடுங்க. சின்ன மாட்டுக்கு எல்லாமே தண்ணி தாக கத்துறாங்க பாரு. தண்ணி தாக எடுத்துருச்சு. மணி ஒரு மணிக்கு மேலே ஆகி போச்சா, தாக்கு பிடிக்க முடியல. என்ன செய்ய போகிறேன்? வா வா வர்றேன், அவங்க அம்மா வர்றேன். வாங்க பாப்பா, ஏதாவது பிளான் இருக்கும். வாங்க வாங்க வாங்க, நேராக நம்ம கம்மா பக்கமே போங்க, அதான் கரெக்டு. வாரு கத்துறாங்க, தண்ணி இல்லைண்டு கத்தி குமிக்கிறாங்க. கருவாச்சி முக்கதாங்க கத்தி வாடா வாடா வாடா, தண்ணி தாண்டா போகிறோம். தண்ணிக்கு வர்றதுக்கு ஒரு இடம் கண்டுபிடிச்சாச்சுங்க. நம்ம வயக்காட்டு, நம்ம ஊர் வயக்காட்டில் கரைக்கு அங்கிட்டு எங்கன்னா மோட்ரு ஓடுது. இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. நானும் அவரும் சேர்ந்து தான் ரெண்டு பேரும் ஒரு நாள் சேர்த்து தண்ணி விட போகிறோம். ஏன்னா தண்ணிக்கு நிற்க மாட்டாங்க. தண்ணி குடிக்கிற வரைக்கும் இவங்க எவனுமே நிற்க மாட்டாங்க. தண்ணி குடிச்சாத்தான் அதுக்கப்புறம் பொறுமையாக நிற்பாங்க. கூட குட்டியம்மா வந்துட்டாளா? ஐயோல அவளத்தை விட்டுட்டு வந்துட்டேன். அவள் நீசா எல்லாம் வந்துட்டாங்க அவளை. ஐயோல எங்கனா தலையை வளைச்சி மேய்ஞ்சிருவா. திரிசா வந்துட்டா. போய் திரிசா நீ வந்துட்ட. எங்கே இன்னும் நீசாவைத்தான் பார்க்கல. குட்டியம்மா பறத்து கொண்ட போல என்கிட்ட கரெக்டாக மோப்பம் பிடிச்சி பயவில் என்னைக்காவது ஒரு நாள் விட்டுட்டு வரணும். அதோட சரி தனியாக தனியாக மேயாதான்னு சொன்னால் கேட்குறியா? பாருங்க எங்கேருந்து அங்கே வந்துருச்சு. இதை விட்டு இந்த அந்த பழத்துக்கு போகும்போது இதெல்லாம் அவரோட குரூப்பாடு தான் வந்திருக்கு. நம்ம இதில் எதுவும் வந்திருக்கான்னு தெரிலங்க. தண்ணி இருக்கா? தண்ணி கிடையாது. கரையை தாண்டி தாண்டி போகணும். நேற்றெல்லாம் தண்ணி குடிங்கண்ணா செல்லம் கொஞ்சம். நீங்கள் நீங்கள் வாருங்க, மொத்தமாக கிடைக்குங்க. திரும்ப ஓடு ஓடு, இங்கேயே படுத்துட்டீங்க. தண்ணி வந்துரும்டா மழை வந்துச்சு.
வேறு மாடா புடியா ஓடு ஓடு வரேன் பாரு, புடிய புடிய புடிய. இங்கே ஒரு குரூப் வந்துருக்காங்க. ஏய் இங்கே தோ தோ தண்ணி இல்லை, எத்தனை தடவை வட்டம் போட்டாலும் தண்ணி கிடைக்காது. ஏய் திரும்ப ஓடு ஓடு ஓடு. ஏய் உள்ளே இறங்கி கால் மாட்டிட்டாங்க. ஏறுமாடா அத்தை புடியா, நீ தான் கூட்டிட்டு வந்த இதுக்கு ஹெட்டு நீ தானா? இந்த இதாங்க ஹெட்டு இதுக்கு. ஏய் புடியா வட்டம் போட்டுக்கு இருக்கு எப்படியா ஓடுங்க. இப்படி பாரு, இது ஒரு குரூப் சேர்ந்துக்கிறது. ஓடி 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 அப்படியா வாங்க, எல்லாம் ஒன்று சேருவோம், அப்புறம் தண்ணி குடிக்க போவோம். ஓடியா வா வா வா. எல்லாம் வந்து நிற்கிறாங்க. இப்போ ஒருத்தி மட்டும் என்ன பண்ணிக்கிறக்க அவர் ஊரே எதுக்கு ஓடுறாங்க, நம்ம இங்கே என்ன பண்ணிக்கிருக்கோம் அது தெரியல. ஏ ஏ வரைக்கும் ஊர தண்ணிக்கு அவன் ஓடிக்கிருக்காங்க பறந்து ரெக்க கட்டிக்கிட்டு. நீ இங்கே நின்று போதையில் ஆராய்ச்சி பண்ணிக்கிறியா? ஏ அக்கனி ஓடி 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 ஓடி. ஓ அவங்க ஆடு வெயிட்டிங்கில் நிற்கிது. நட நட ஓடி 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 கூட்டத்தோட விட்டா போச்சு தண்ணி கிடைக்கிறது. அங்கே அங்கே மோட்டர் ஓடிக்கிருக்கு. வா ஓடி பெண் கோயின் ஓடியா உமச்சே என்ன அண்ணனடா போட்டுக்கிருக்க? தண்ணி போய் கிடைக்கிற டைப்பில் அது பூந்து கட்ட வேணாமா? ஓடியா ஓடியா அங்கிட்டு வாங்க அங்கிட்டு வாங்க ஒன்று சரி. ஆளுக்கு ஒரு பக்கம் தாங்க போகிறாங்க, திசை திசைக்கு ஓடுறாங்க. வா வா ஓடியா ஓடியா கரடே வா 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 ஒன்று சேரு. அது ஒரு பக்கம் நீங்கள் ஒரு பக்கம் சேர்ந்துக்கிட்டு பாரு கலர்றாங்க, எங்கேயோ கொண்டு போக போகிறாங்களே, பள்ளத்தில் தள்ளி விட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஓடியா வா வா ஓடியா ஓடியா வா வா வா. நட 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 நேரம் நடக்க இன்னும் ரொம்ப தூரம் போகணும். அப்படியே கரையில் ஏறி அங்கிட்டு இருந்து அப்படி போகணுங்க. அங்கிட்டு எதுவும் எனக்கு தெரிஞ்சு எதுவும் பருத்தி ஏற்றி போட்டிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். போடாமல் இருக்க வரைக்கும் ரொம்ப நல்லது. நம்ம குரூப்பு விட்டு அங்கிட்டு ஏறிடுவாங்க. முடியவா இல்லை ஒரு வந்துட்டாங்களா? அடே வா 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 ஓடியா மோனிக்கா கீழே இறங்க ஓடியா ஓடியா. கூட்டத்தோட ஒன்றும் சேர மாட்டேன்றாங்கப்பா, தனித்தனியாக போகிறாங்க. நண்டே கீழே இறங்க ஓடியா ஸ்கைப்பாலே மோனிக்கா கீழே இறங்கி வா. அப்புறம் நீ வாடு மே நீ நினைக்கிறேன் மேயம் பார்ப்பேன் நினைக்கிறாங்க. இந்த அந்த பாதம் நினைக்கிறேன் பாதம் உங்க ஒன்று நெரிச்சுக்க. எனக்கு என்னமோ இது பங்குனி சித்திரை எனக்கா தண்ணி காலையிறோம்ல அந்த மாதிரி நினப்பு வருதுங்க. ரொம்ப நாள் கழித்து தண்ணியை தேடி ஒரு பயணம் தேடி போகிறோம் அந்த மாதிரி. சே இந்த புரட்டாசி மாதம் இப்படி போக முடியும் எதிர்பார்க்கலங்க. ரொம்ப க கஷ்டம். இந்த வட்டம் ரொம்ப பெரிய பஞ்சம். இந்த நேரத்தில் அந்த பழத்துலருந்து தண்ணி கடக்க வேண்டியது ஒத்த போட்டிலாம் போச்சு. ஏறு ஏறு மேலே ஏறு மேலே ஏறு, இல்லை ஒன்று போல ஏறு. வா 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 முடியா குட்டியம்மா வா. ஓடி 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 மேலே ஏறு மேலே ஏறு மேலே ஏறு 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 ஏறுங்கடா ஏறுடா. போங்கடா தண்ணிக்கிட்ட வந்தாச்சு. ஓடியா ஓடியா வா வா. யாத்தே ஏ யாத்தே அம்மா காணமா கூடு ஓடு. ஏ ஏ வா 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 வா. அவ்வளோதான் வந்தாச்சு. வா வா வா. ஓடியா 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 மேலே ஏறு ஏறு ஏறு. வா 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 ஓடியா ஓடியா இந்தா இந்தா ஓடியா வா ஓடியா நண்டே மலை ஓடியா. இங்கிட்ட அங்கிட்டு நெத்து பறக்க விடு வாங்கி விட்டா. ஏறு மலை ஏறு மலை அவ்வளோதான். தண்ணி நல்லா தண்ணி கிடக்கு ஓடு வா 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 ஓடியா ஓடியா இந்தா இந்தா இந்தா. ஹா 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 ஹா. ஹாய் இதை விட்டு அங்கே வந்த விட்டு ஓடு ஓடு போங்க போங்க. வா வா. எப்போ நேற்று பறக்க போகிறீங்க? விட்டு வா இந்தா. ஹை ஏறு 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 தண்ணியாக குடிச்சா ஏறுங்க மேலே. ஓடியா வா. இது இன்னும் போக மனசில் எங்கிட்ட தான் வருது. ஹை போ அங்கிட்ட ஏறுங்க திரும்புங்க அப்படியே கீழே இறங்குங்க. ஹை முடியா இன்னும் யாரு இறங்கல நல்லா வயிறார பிடிச்சிங்க இறங்க ஊய் கரடி கீழே இறங்க போதும். தண்ணி நல்லா குடிச்சு வகுத்து நிறையா பொழுதே போ, நல்லா மேய் ஓடு. எங்கிட்டோ இன்னைக்கு தண்ணிக்கு விடுற பொழுத ஓட்டி விட்டோம். ஏன்னா பக்கத்தில் நல்லா தண்ணி பருத்தி போட்டிருப்பாங்க போல், தண்ணியை பாய்ச்சி விட்றாங்க. எங்கிட்ட கொஞ்சமாவது பசங்களுக்கு நல்லா தண்ணி கிடச்சிச்சு. நாளைக்கு என்ன செய்ய போகிறோன்னு தெரிலங்க. ஒவ்வொரு நாளைக்கு மதிய தண்ணி விடுறது ஆடுகளுக்கு மேய்ச்சல் கண்டுபிடிக்க ரொம்ப கஷ்டம். இந்த ஆடுக்கு போய் அந்த சாரண்டியை போய் கடிக்குது அந்த நேரத்தில். ஆஹா நல்லா புல்லு கிடக்கு, தண்ணி வேறு இருக்குது, எது நமக்கு முக்கியம் ஓடுறாங்க. எங்கிட்ட பலூனும் ஸ்கைப்பால் ஓடுது. ஆனால் எங்கிட்ட பரவாயில்ல, இந்த தண்ணி கிடைக்க ரொம்ப கஷ்டம். நாளைக்கு பிளான் பி தான், வேறு வேறு ஏதாவது யோசிக்கணும். நல்லா காத்தடிச்சிச்சுங்க. அடிக்க அடிக்க நல்லா பூ பறக்கிறாங்க. ரெண்டு குரூப் ஆடு, அவர் குரூப் அங்கிட்டு மேயுது, நம்ம குரூப்லாம் தங்கிட்டு மேய்கிறாங்க. இன்றைக்கி அப்படியே இதுலேயே மடைக்கிற வேண்டியதாங்க, எங்கிட்டு போகக்கூடாது. பார்த்து பயப்படுது யாரா வேணும். குரலை கேட்டா ஏய் யாத்தே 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 இந்த ஓட்ட போடுறீங்க? ஆ ரெண்டு பேரும் ஒரே தாய்க்கு பிறந்திருக்குமோ? இப்போ பாருங்க, நெத்தி போட்டு கத்துவா பாருங்க. நெத்தி போட்டு ரொம்ப பாசம் வச்சிருக்கா. அக்னி அக்னி ஒரு அக்னி, இந்த அக்னி தேடி பாரு, நெத்தி போட்டே அக்னி கடத்தி பாரு. அக்னி அக்னி அக்னியை கடத்தி போ, தூக்கிட்டு போயிருவியா பார்த்துருடி, மோசமானவே கடவுள். அப்போ நெத்தி போட்டே எப்படி விளாடுவாருங்க. வெள்ளாடு குணமே இப்படித்தான். எப்படி அப்படியே கூசாமல் அதில் நிற்கும். எப்படி நிற்கிறீங்களா? இன்னும் இதை விட நல்லா நிற்கிற ஆடெலாம் இருக்கும். அப்படியே நைஸாக நடக்கும், பயமில்லாமல் நிற்கிறது பார்த்தீங்களா? விழுக போகிறோன்னு அந்த எண்ணமே கிடையாது. அப்படியே கெத்தா அது பாடு பாரு. ஆத்தர் ஆத்தா எல்லாம் கெடா குட்டிங்க பாரு, நல்லா சருன்னு சரிஞ்சு விளாண்டுக்கிறீங்க. என்ன நல்லா ஜாலியாக இருக்கா? விழுந்துடாதீங்க யாரும், டைவுக்கு போட்டுறாங்கடி பார்த்துங்க. நிற்கிற இடம்லாம் சரியில்லை. இப்படி நிற்கிது பாருங்க, கரெக்டாக கால் இப்படி வச்சு மணங்காட்டு ஆடுகள் போகுது. இதை விட மணங்காடு பயமில்லாமல் நிற்கும். ஏறி நல்லா விளாடுங்க வாங்க. இங்கிட்ட அவ்வளோதான், நான் ஒரு ரவுண்டு சுற்றி போவோம். இதோ இங்கே ரெண்டு போது இல்லை, இது ரெண்டும் எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி தான் வாங்கி கெடாக்கு விட்டுருக்காங்க போல். இது ரெண்டுமே இப்போ தான் விட்டது, அதுக்குள்ளே கொஞ்சம் பரவாயில்லைங்க. மேட்சாக இருந்துச்சு, இன்னும் நல்லா வளர்ந்துருக்கும். எல்லாமே மயில மாடி இருந்துச்சு. சரி ரெண்டு பொட்டுக்குட்டி விடுவோம் சேர்த்து விட்டுருக்காங்க. ஜெசிகா இன்னும் அஞ்சு மணி அடிக்கலை, அதுக்குள்ளே அப்படியே நடைய கட்டிங்க. வயிறு நிறைஞ்சிச்சா இன்றைக்கி? யாரும் அப்படி வயிறு எதுவும் புடைக்கலையா உங்களுக்கு டேங்கு இன்றைக்கி? அதுக்குள்ளே வீட்டு கிளம்புறீங்க. இங்கே பாருங்க, இந்த ஆடு உள்ளே மே மேய்து ஒரு இதில் எம்புட்டு நல்லா கிடக்கு. இந்த பச்சை தாங்க தேவைப்படுது. ஒரு காலத்தில் குட்டியாக போட்டு நாங்கள் கிடத்தது சவுக்க பக்கத்தில் குட்டி போட்டது தாங்க அது. ஒத்த குட்டி போட்டிருக்கு. அது மேய்ச்சலுக்கு வந்துட்டாங்களான்னு தெரியல, வீட்டில் இருக்கான்னு தெரில. ஒரு குட்டி போட்டுருச்சு நல்லா சுத்த கருப்பில். வாருங்க, பின்னாடி ஒருத்தி இந்த கற்று கத்திக்கிருக்கா. வேறு யாரும் நம்ம நெத்தி போட்டு தான். அக்னி என்னமோ நேற்று பிறந்த மாதிரியே இன்னும் அவளை பாசமாக செல்லமாக கூப்பிட்றா, கத்தி ஊறவே கூப்பிட்றா. அவள் எங்கிட்டோ கிழக்க ஒரு பக்கம் மேய்ச்சிக்கிருக்கா. ரொம்ப பாசக்காரங்களா இருக்காங்க. சரிங்க காய்ஸ், நான் இப்போ வீட்டுக்கு போக வேண்டிய நேரம் வந்துருச்சு காய்ஸ். அதனால் வீடியோ முடிக்க மாட்டோம் காய்ஸ். அதனால் வீடியோவை உடனுக்குடன் வழங்குவோர் உடனுக்குடனே வழங்க முடியல இந்த மாதம் உண்மையை சொல்லப்போனால். ஏன்னா ரொம்ப லீ ஏகப்பட்ட லீவ் எடுத்து போச்சு. என்ன செய்ய, மெடிக்கல் லீவ்லாம் கிடையாது, நம்மளுக்கு இதர வேலைகள் ஆகி போச்சு. அதனால் வீடியோ உடனுக்குடன் வழக்கு ஒரு நான் உங்கள் வைரம். வீடியோ பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் போட்டுருக்க, லைக்கை தொட்டுருங்க. இதே மாதிரி நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடுபடியில் உங்களை நான் சந்திக்க வரேன். பட்டா டாட்டா பாய் சியூ. இன்னும் பொழுது கிடக்குங்க, ஒரு மணி நேரம் எப்படி பொழுது ஓட்ட போகிறது? ஏ நெத்திப்புட்டை, ஏ ஆத்து அக்னி, ஆத்து போச்சு போ, அக்னி என் காணா போச்சு. ஆத்து நெத்திப்புட்டே நெத்திப்புட்டே அக்னி ஆத்து தூக்கிட்டு போகிற பாரு.